Bro, Medavakkam bridge மேல நம்ம இருக்கோம். அந்த லைட் வந்து எரியாம இருக்கிறது பொதுமக்கள் வந்து கருத்து கம்ப்ளைண்ட் வருது. உங்களோட கோரிக்கை என்ன?
இப்போ நாங்கள் இரவு நேரத்துல இங்கே வாக்கிங் வருவோம். நைட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆக்சிடென்ட் நடக்கிறத கொஞ்சம் தவிர்க்கலாம். ஸோ நைட் டைமும் கொஞ்சம் நடக்கிறது கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. நாங்கள் மார்னிங் வரலாம் பார்த்தா மார்னிங் வர்றதுக்கு டைம் இல்லை. ஸோ ஈவினிங் தான் வர்றது. ஸோ ஈவினிங் வந்தால் கொஞ்சம் லைட் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா, வணக்கம். வந்துட்டு இந்த இந்த மக்கள் வந்துட்டு ரொம்ப நாளா கோரிக்கை வைக்கிறாங்க, இது வந்து லைட்டு ரொம்ப நாளா எரியல அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கட்டி வந்து ஒரு நாலு ஆண்டு ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் பிரிட்ஜு. இது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த பிரிட்ஜு எப்படி இருட்டு அறையா இருக்கு?
இல்லை, இந்த பிரிட்ஜ் கட்டி ரொம்ப வருஷம் ஆச்சு. பட் ஸ்டில் நைட் நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது இந்த சைடு போயிட்டு வர்றதுக்கு. ஆஹ் இந்த பக்கம் நிறைய லேடிஸு, கிட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வாக்கிங் வருவாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் வாக்கிங் வருவாங்க, வாக்கிங் ரன்னிங்க்கு. So morning okay, but நைட்டுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வண்டி வர்றது, ஆப்போசிட்ல வர வண்டியை கூட பார்க்கறதுக்கு முடியல. ஸோ லைட் போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உங்க சைடுல எதனா கோரிக்கை எதனா வச்சிருக்கீங்களா கவர்மெண்ட்டுக்கு?
இல்ல, இது லைட் போட்டு வச்சிருக்காங்க, பட் அது யூஸ்லெஸ்ஸா இருக்கு. அது என்ன இஷ்யூன்னு பார்த்து சால்வ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் மக்களுக்கு. Thank you.
இந்த பிரிட்ஜ் பாத்தீங்கன்னா மேடவாக்கத்துல கட்டியிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா கட்டி ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா இது வரைக்கும் லைட் எரியலன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. அதை வச்சு உங்களோட கருத்து என்ன?
என்ன கட்டி ஒரு ஆறு மாசம் லைட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு லைட்டு கூட அங்க ஏரியாவே இல்லை. இந்த ஏரியாவில் ஃபுல்லா ஃபுல்லா இருட்டாக தான் ஆக்சிடென்ட் நைட்ல எப்பயாவது நடக்கும். இப்போ ஃபுல்லா அந்த லைன் ஃபுல்லா லைட்டே இல்லை. இதுவரையும் கீழே பிரிட்ஜு கீழே இல்லை.
எதனா கம்ப்ளைண்ட் எதனா உங்க சைடு மக்கள் சார்பா எதனா?
இல்லை, நாங்க எதுவும் பண்ணல, இதுவரையும் எதுவும் பண்ணல.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
வந்து நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா தட்டிக்கல் சேனல்.
ம்,
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேடவாக்கம் பிரிட்ஜ் நம்ம இது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே லைட் எதுவுமே எரியாம இருக்கு.
சரிங்க.
இது வந்து எத்தனை நாளா எரியாம இருக்குன்னு உங்களுக்கு எதனா தெரியுமா? இது வந்து ரொம்ப வருஷமா எரியாம இருக்கிறதுனால பொதுமக்கள் சொல்றாங்க. அது வந்து உண்மைதானா?
உண்மைதான். பிரிட்ஜில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண உடனே லைட் எல்லாமே போட்டு ஃபர்ஸ்ட் டெமோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒன்று விட்டு ஒரு லைட் எரிஞ்சுது. இதனால ரெண்டு மூணு ஆக்சிடென்ட், மார்னிங் ஆக்சிடென்ட் இருந்தது. நைட்டில் சொல்ல வேண்டாம், சரிங்களா? இப்போ டோட்டலாகவே பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு கீழே லைட்டிங் நல்லா இருக்கு, மேலே அவ்வளோ யாரும் யூஸ் பண்ண நினைச்சாங்கன்னு தெரியல. நம்ம தான் வந்து பப்ளிக் வந்து மேலே நிறைய யூஸ் பண்ணணும், அது ஒன்று இருக்கு. ஆனா இதே மாதிரி நாலு பேர் தட்டி கட்ட போட்டுருவாங்க நினைக்கிறேன், இல்லையா?
இல்லைண்ணா, இது கம்ப்ளைண்ட் எதனா நீங்க உங்க சைடுல இருந்து எதனா கொடுத்துருக்காங்களா இல்லை பொதுமக்கள் சைடு சார்பா?
இல்ல, பொதுமக்கள் சார்பா தான் நைட்ல நிறைய பேர் நடக்கிறாங்க. ஆனா நடக்கூடாது, நடக்க உண்டான பாதை கிடையாது இது. இப்ப ஃப்ரீயா இருக்கு, நல்லா இருக்கு. லைட் இருந்தா நல்லா இருக்கும். இதுல வந்து மிச்சம் பண்ணி கரண்ட் ஒன்றும் ஆயிட போறது இல்லை இல்லையா?
ஏன்னா இதே பிரிட்ஜெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ்க்கு வந்து இந்த துப்பட்டாவை பிடிச்சி இழுத்துட்டு தப்பான இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு
ஒரு ஆட்டோ டிரைவர் பாவம் நடந்து போயிருந்தாரு. ஒருத்தர் பைக்ல வந்து இடிச்சு அவரோட மொபைல் புடுங்கி ஹாஸ்பிட்டல் பாரசாதின்னு பேர், விஜயநகர்ல இருக்காரு, எங்க ஏரியால தான் இருக்காரு, இறந்தே போயிட்டாரு பாவம்.
இது எதனால நினைக்கிறீங்கண்ணா? இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் எதனால?
அந்த அளவுக்கு பப்ளிக் ஒப்பீனியன் சொல்றதுக்கு நம்ம ஆள் இல்ல. கேட்ட கேள்வி லைட் இல்ல, சரிங்களா? நைட்ல வந்து கண்டிப்பா லைட் தேவை. அது இல்லாம இப்ப நிக்கிற இடத்துக்கு ஒரு நூறு மீட்டர் தள்ளி லாங் டர்ன். இந்த இந்த ஸ்ட்ரெச் வந்து நல்ல ஸ்ட்ரெச். மினிமம் கார் வர்றது வந்து நீங்க நின்று பேசிட்டு போது கார் போச்சுன்னா வைப்ரேட் ஆகும். ஒரு மினிமம் எழுபது எண்பது தான் போவாங்க. அந்த டேர்னை லைட் இருந்து ஒரு சைன் போட்டு இருந்ததுன்னா திரும்பிடுவாங்க. இல்லை வச்சுக்கலாம், அந்த இடம் வந்து வரவங்களும் கஷ்டம். அந்த டேர்னிங்ல நிறைய பேர் நின்று பேசிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு வாட்டி சொல்லலாம் இந்த நிக்காதீங்கன்னு, அவங்க நினைப்பாங்க அதை வந்துட்டாரா திரும்ப பண்ணுவாங்க இல்லையா? உண்மைதானே?
ஓகே
இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். நான் ரெகுலரா இங்க வாக் போயிட்டு இருக்கேன், சரிங்களா?
Okay.
Thank you.